வீடியோ போடுறன்றதை விட அம்மாக்களுடைய வீட்டே ஒரு வீடியோவாக பதிவு செய்ய முடிய மாதிரிக்கு அனு சொல்லியிருக்கு. ஸோ அதன் வகையில் வந்து இன்றைய தினம் வந்து எங்களுடைய அம்மாவுடைய வீட்டை வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு ஹோம் டூர் மாதிரி எடுத்து போட போகிறோம்.
Home tour.
இதான் வந்து பாருங்கள் வழி அமைப்பு. ஸோ இதில் நார்மலாக ஒரு படி ஒன்று போகுது, அதை வந்து நாங்கள் கடைசியாக பார்ப்போம்.
என்டி அப்பு
சின்ன பிள்ளையில உங்களுக்கு உதவி விட தெரியும். அப்புறம் என்ன பிடிச்சிட்டீங்களா கண்டு அம்மா வெளிச்சத்தை பாரு, லைட்டும் பாரு.
ஆனா நல்லா தாங்க வரப்ப. ஐயோ ஐயோ கடவுளை, நான் இந்த வாழ்க்கையில இப்படி ஒரு லைட் நான் காணல. வயசு போனாக்கள் இப்படி சாந்தி இருக்கிறோம்.
ஆ வயசு போனாக்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு.
விட அந்த ஜன்னல்கிட்ட வடிவு தான் நிகரே இல்லை. முதல்
என்ன இது அங்கால யாரும் நின்று அவசரம் டக்காண்டு வந்து அவசரமாக மணிட்டு போகிறாங்கண்ணே.
ஃபிஃப்டி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நானும்
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து முதல் முறையாக வந்து எங்களுடைய அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து நிற்கிறோம். என்ன ஸோ நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கிட்டே ஆகுது.
ம்
ஆனால் ஒரு நாளுமே வந்து எங்களுடைய அம்மாவுடைய வீட்டிலேன்னு சொல்லி ஒரு நாளுமே ஒரு வீடியோ ஒன்றும் பதிவு செய்யலை. இன்றைய தினம் வந்து நான் யோசிச்சு கொண்டிருந்தேன்னா என்ன வீடியோ பதிவு செய்யலாம்னு யோசிச்சு கொண்டிருக்கேன். அனு சொல்லிச்சு அம்மாவோட அம்மாக்களுடைய வீட்டை வீடியோ போடுறன்றதை விட அம்மாக்களுடைய வீட்டே ஒரு வீடியோவாக பதிவு செய்ய முடிய மாதிரிக்கு அனு சொல்லியிருக்கு. ஸோ அதன் வகையில் வந்து இன்றைய தினம் வந்து எங்களுடைய அம்மாவுடைய வீட்டை வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு ஹோம் டூர் மாதிரி எடுத்து போட போகிறோம்.
ஹோம் டூர்
உண்மையிலேயே வந்து வீடு பெரிய அளவில் எல்லாமே இல்லை, ஒரு நார்மலான வீடு தான். ஆனால் இது வந்து செய்யப்ப அதாவது வந்து வீடு திருத்தப்பட்டு நிறைய காலம் ஆயிட்டு. ஸோ நாங்கள் வந்து ஏழு பேருமே இந்த வீட்டெலாம் இருந்து வளர்ந்து எல்லாருமே அவர் <laughs> அப்படியே வளர்ந்து வளர்ந்து போனது.
எல்லாருமே அப்படித்தானுங்க. நீங்க மட்டும் இல்லை, நாங்களும் உங்களோட இருந்து
உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் இருக்கும்போதே வீடெல்லாம் திருத்தி அந்த காலத்தில் நல்ல மாதிரி இருந்த வீடு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் வந்து உள்ளுக்க போய் நீங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் தெரியும். மற்றது ஒரே காசத்தமாக இருக்குன்னு சொன்னால் எங்களுடைய அம்மாண்ட வீடு பக்கத்தில் இருக்கிற வைர கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது.
சரஸ்வதி
அப்போ அங்கால சரஸ்வதி பூசை தானே, அங்கே வந்து அந்த அவல்கள் கடலைன்னு சொல்லி அதுகள் செய்து கொண்டிருக்கணும். அப்போ காய்ச்சத்தான் கூடவா இருக்குது. என்ன மற்றது எங்களுடைய அம்மாவுடைய வீடு எங்கே இருக்குன்னு எல்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. எங்களோட அம்மாவுடைய வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில் இரண்டாம் குறுக்கு தெருன்னு சொல்கிற அந்த ஒரு இடத்துல வந்து எங்களுடைய அம்மாவுடைய வீடு அமர்ந்திருக்கு.
பருத்தித்துறை
ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் இன்றைய தினம் வந்து நிற்கிறோம். உள்ளுக்க போவோமா?
ஓ
ஸோ இதான் வந்து எங்களுடைய வீட்டுடைய வெளி அமைப்பு. உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த நேரமே அப்பா இதுவும் அப்பா தான் பெயிண்ட் அடித்தவர்.
இதா பெயிண்ட் அடிச்சு
எல்லாமே அப்பா தான். அப்பா ஒரு ஃபுல் மேசன் தான். அப்பா அந்த ஏற்பாடில் செய்தது. பெயிண்ட்டு கூட அப்பா தான் அடித்தவர். இந்த வந்து அந்த நேரம் அப்பா தான் மேசன் வேலை இங்கே ஊருக்கே அப்பா தான் மேசன் வேலை செய்தவர்.
அப்போ காணுங்க
இப்போ தான் அப்பா எங்கே எங்கெங்கே எல்லாம் வந்திருக்கிறோம்.
ஆ
சரி, ஓகே, அப்படி உள்ளுக்க போவோம். இதான் வந்து பாருங்கள் வழி அமைப்பு. ஸோ இதில் நார்மலாக ஒரு படி ஒன்று போகுது. அதை வந்து நாங்கள் கடைசியாக பார்ப்போம். இப்போ உள்ளுக்க போவோம். என்னன்னு ரைட், வலது கால் எடுத்து வச்சு போங்க.
ஓ அடடையா, அது சொல்லக்கூடாது, அது மாலை சொல்லக்கூடாது, எப்படா சொல்லுவேன்.
இது என்ன காலத்தில்? ஓகே, உள்ளுக்க வாங்க, பயப்படாதீங்க. ஸோ வந்த உடனே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி என்ன இருக்குன்னு பாருங்க.
இது என்ன மரமா?
Money plant.
Money plant. இதே வைக்கிறதா வீட்டுக்கு காசு வருமா?
ஸோ இது காசு வருமா? உங்க மரத்துல இருந்தோ வேலைக்கு போனா தானே?
ம் இல்லை இல்லை, வைக்கிறது நல்ல மனு சொல்கிறேன் நாங்கள், காசு புழக்கமாக இருக்குமா?
ஓ, அப்படியே இதில் ஒரு மரம் ஒன்று இருக்கு. இதுவும் வந்து தெரியாது.
இதில் பேர் ஒன்றும் தெரியா.
ஆனால் உண்மையிலே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பூங்கொன்னு சொன்னால் இந்த மூணு தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் இடமே இல்லை.
என்ன முத்தம் இல்லை வியலுக்கு, மண் இல்லை என்ன?
அப்படி ஒரு மட்டான இடம்தான். இது கூட எங்களோட சின்ன அக்கா வீட்டேருந்து அம்மா வந்து நுள்ளி நுள்ளி கொண்டு வந்து வச்சு கணக்க வளர்ந்து நிற்கும். பிறகு அது திரும்ப பட்டுரும், திரும்ப வளரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கொண்டு வரேன் என்ன.
ஆ
ஸோ அப்படியே உள்ளுக்க போவோம்பாங்க.
அப்போ இது காட்டு இல்லை வளைவு, உங்களோட அப்பா இருந்த வளைவு
இது ஓ வளை வாட்ஸ் உண்டு முன்னுக்கு.
வளைவு.
அப்படியே மேலே பாருங்க, பிளாட் அடிச்சு நார்மலாக ஒரு
முந்தியாக லெவல் சீட் அடிக்கிறதில்ல என்ன?
இது பிளாட்டு லெவல் சீட் அடிக்கிறது.
ஃப்ளாட்டுக்கு லெவல் சீட் அடிக்கிறதில்ல இப்போ.
பிளாட்டுக்கு இப்போ அடிக்கிறது. இப்போ கொஞ்சம் காசு கூடினாக்கள் அடிக்கிறது.
ஆ முதல் அடிக்கிறதில்ல.
மற்றும்படி ஃப்ளாட் தான் வடிவு.
இது படங்கிருக்கிறது
ஸோ இது வந்து பிளாட்டு. ஃப்ளாட்டில் பாருங்க, நல்ல ஒரு பூ டிசைன் ஒன்று போட்டு கிடக்கு. இது வந்து அப்பா தான் எல்லாம் செய்தது.
இதுலையா? ம் அதோட இதில் ஒரு இதுவும் கிடக்கு. என்ன இது? கரண்ட் பட்டி, மீட்டர் பட்டி.
மீட்டர் பட்டி, மீட்டர் பட்டி பார்த்தீங்களா? என்ன இவ்வளோ காலம் உடையாமல் இருக்குது பார்த்தீங்களோ?
இப்போ நீங்கள் வந்து உடைப்பீங்க.
அது சரி, நாங்கள் வந்தால் உடைஞ்சிருமே. என்ன
ஓ அதே மட்டும் அந்த ஜன்னல்கிட்ட வடிவு தான் நிகரே இல்லை. முதல்
என்ன இது அங்கால யாரும் நின்று அவசரம் டக்காண்டு வந்து அவசரமாக வேணின்னு போகிறாங்கண்ணே.
கிஃப்ட் வாங்குறது
அப்படி இல்லை திறப்ப கிறப்ப போட்டுட்டு போனால் டக்குன்னு வேணின்னு வர்றாங்க.
யாரோ நல்லா அடிச்சு விளையாடிக்கணும்.
கீழே பாருங்க,
கீழே மாவு இதாட்டு சைக்கிள்
மாவுள் வச்சு கிடக்குது. இது வந்து எங்களுடைய நாயகனுடைய சைக்கிள், அப்பாவுடைய சைக்கிள்.
அப்பாண்ட. ம் அம்மா அம்மா வச்சுக்காவா?
அம்மாட்ட சைக்கிள் இல்லை, அம்மாட்ட லாமா சர்றான் நிற்கிது.
இல்லையே. அடையா
இது இது ஒரு மணிக்கூட ஒன்று இருக்குது இதில், ஓடாத.
ஓடாத மணிக்கு தெரியுது. அப்படியே
அப்படியே வந்து பாருங்க, வாசல்ல வந்த உடனே ஒரு ஆஞ்சநேயர் படம் இருக்கு, ஒரு சொம்பம் ஒன்று இருக்கு. ஸோ சொம்பு எடுத்து பார்க்குற சைடில் என்ன
தண்ணி வச்சுக்கணும் பாவி என்ன நானா.
ஓ ஆஞ்சநேயர் படம் ஒன்று இருக்குது.
ம்
மற்ற நீங்கள் வந்த உடனே உள்ளுக்கு ஒரு ஆட்டோ ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து யார்ட்டேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது வந்து என்னுடைய அண்ணாவுடைய ஆட்டோ தான்.
அண்ணாண்ட
ஓகே, அப்படியே போவோம் என்ன.
அப்படியே மேலே காட்டுங்க. அப்படியே இது ஃபுல்லாக அப்படியே பிளாட் தான், பிளாட்.
ஓ, ஃபுல்லாக பிளாட் தான். ஆனால் என்ன கொஞ்சம் பதிஞ்ச வீடு.
ஓ கொஞ்சம் பதிவு கொஞ்சம் ஏன்னா டியூப்லைட் இருக்கு.
ஓ, ஃபுல்லாக பிளாட். இந்த இந்த டியூப்லைட் எல்லாம் கண்டிருக்கீங்களா?
இங்கே இருக்கு டியூப்லைட்,
நிறைய காலத்துக்கு அப்புறம் என்ன.
இங்கே ஒரு டியூப்லைட் இருக்கு பக்கத்தில் விளக்கம் கொடுக்குது.
ஏன் டியூப்லைட்டோட இன்னொரு லைட் போட்டு கிடக்கு?
டியூப் லைட் அடிச்சிட்டு கனகாலம் தானே போட்டு
இந்த கோதை
அப்படிஞ்சாலேம்மா
நான் ஒரு படம் படம் வச்சிருக்கேன். நான் ஒரு படம்
டியூப் லைட் எரியுமா?
இது வந்து வீடு வந்து நான் ஒரு படம் கொட்டிக்கிறேன்.
இது வந்து எங்களோட சின்னக்காவுடைய பிறந்த நாளுக்கு அடுத்தது. ஸோ அது இல்லாமல் இங்கே கனகாலமானபடியாக பழுதா போயிட்டு போலேக்கு.
ம்
அப்படி இதில் வந்து பாருங்க, இவருடைய ஆட்டோ தான்.
வெட்டான ஆட்டம்.
இவருடைய இருபத்தோராவது வயசு பிறந்த நாளுக்கு அடுத்தது.
ம் இதுலேயும் அப்படி ஒரு வலை வரத்து கிடக்கு.
ம்
இட விட்டு இட விட்டு அப்படியே
அப்படியே வாங்க.
இதில் ஒரு சோபா சோபா சும்மா இருக்கிற
ஆனால் இதே ஏன் வச்சிருக்கேன்னு சொல்லுங்க அப்போ, ஏன் வச்சிருக்கேன்னு சொல்லுங்க. சும்மா இருக்கிறதோ
அப்போ களைப்பாடுறாக்கா ஏண்டா
களைப்பா இருக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் கூட அம்மா அங்கே ஃபேனையும் போட்டு கூடுதலாக நான் வர்ற நேரம் ஃபுல்லாக அம்மா இதெல்லாம் நித்திர கொள்வா.
சீயா மற்ற மாதிரி கிடந்த வராதான்
இல்லை எல்லாம் வெக்க தானே இதுன்னு சொன்னால் கொஞ்சம் குளிர்மையாக இருக்கு கொண்டு போட்டு அம்மா இதுலேருந்தே நித்திரை கொள்ளுவா.
ஏசியில் மற்ற ஓட்டக்கல்ல பாட்டுங்க ஜன்னகல் இதான் அந்த முந்தியாங்காலத்து ஓட்டக்கல்.
அந்த நேரம். ஓ ஓட்டக்கல்.
இது ஓட்டக்கல், இது வந்து ஓட்டக்கல். ஏன்னா இது ஓட்டக்கல்.
ஓ இங்கே இது ஒரு ஃபேன், இது ஒரு நல்ல இந்த மீன் நல்லா இருக்குல்லண்ணா, ஜப்பான் மீன் மாதிரி.
இது ஒரு பேன் மீன் தொட்டி. ஓ நீங்கள் வாங்கி வந்தீங்க மீன், குட்டி மீன் அப்புறம் வாங்கி வந்துட்டீங்க.
ஆனால் நல்லா இருக்குல்ல. ஏ இங்கே நிற்கிது, அது இங்கே நிற்கிது தானே,
அப்படியா? ஓ ஆ பிடிச்சி தின்னாம இருக்கு.
பிடிச்சி தின்னாதான் என்ன?
ஆனால் பெரிய மீனோட குட்டி மீன் விட்டால் பிடிச்சி தின்னுன்றது என்ன அது அது விரதமா?
ம் இப்போ சரஸ்வதி பூசை தானே. ஓ ம் அப்படி எங்கள் அதில் அண்ணாண்ட புறாவல் நிற்கிது.
ம் புறா
அண்ணா வளர்க்குறார் புறாவல்.
உங்களை பார்க்க
அப்பா
புறாக்கு காவ
புறாக்கு காவல். ரைட், அப்படி நாங்கள் உள்ளுக்கு போவோம்.
எதால வைக்கிறீங்க? எதால வைக்கிறீங்க?
ஆ ஓ முன்பக்கத்தாலே போவோம்.
முன் பக்கத்தாலே போ வா
ஓகே, இப்போ நாங்கள் வெளிப்புற அமைப்பெல்லாம் பார்த்துட்டோம். இனி நாங்கள் எங்களுடைய உள்கோலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
செல்ல போகிறோம்.
ம் சரி, அப்படி உள்ளுக்கு போவோம்.
இந்த கைப்பிடியை காண இல்லைங்க.
கைப்பிடி இரும்புக்காரர் கொடுத்தாச்சு.
அப்படியா? ஓகே, இதுதான் வந்து ரெண்டாவது வராந்த ரெண்டாவது கோல் உள்கோல் உள்கோல்.
அதாவது வந்து ஓ உள்கோல் உள்கோல் இதுதான் ரெண்டாவது கோல், இதுதான் முதல் கோல்.
அப்படியே நீதானே முதலாவது, அப்படி வராது.
ஓஹோ
இது முதலாவது, இது ரெண்டாவது, அப்படிதான் வருமா?
அப்படியே எங்களுக்கு என்ன தெரியும் அவுட் கோல்னு சொல்கிறோம் நாங்கள்.
அப்படி ஆ
சரியா, ரைட்.
ஓகே.
இது வந்து பாருங்க, பெரிய வீடெல்லாம் இல்லை, ஒரு அதாவது வந்து அந்த வீட்டு திட்டம் கொடுத்த வீடு தானே, அதை வந்து நோம்பலா திருத்தி வச்சிருந்த வீடு தான்.
கணக்கான ஒரு டிவி ஒன்று போட்டு கடை பெரிசு.
கதவை பூட்டினா தான் தெரியும் போல இருக்கு. வீடியோ எடுக்கிறாள் சரியாக கஷ்டப்படுறான். என்ன அதாவது வந்து அங்கே இருக்கிற சோவாண்ட சோடி இங்கே இருக்கணும் ரெண்டு பேரும்.
ட்வின்ஸ், we are ட்வின்ஸ்.
ஓ ட்வின்ஸ்.
ஆ பேன் எவ்வளோ சத்தம் போட்டது கோட்டாவில்.
ஓ ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னென்னு சொல்கிறது, ஆரம்பத்தில் நாங்கள் அந்த நேரம் போட்ட ஃபேன் இன்னும் பழுதாகல, அப்படியே கிடக்கு.
ஆ கொண்டஞ்சல் மாற்றி மாற்றி வச்சுக்கணும்.
இல்லை இல்லை கொஞ்சம் மாத்தியில் இருக்குது.
சரியா?
அந்த நேர சாமான் எல்லாம் நல்லா தான், உண்மைதான்.
பஜாஜ்
ம் ஸோ இதுக்குள்ளேயும் வந்து பாருங்கள் மாவுள் ஒட்டி இருக்குது.
மாவு
அதே மாதிரி மேலே வந்து பாருங்கள் லெவல் சீட் அடிச்சு கிடக்கு. இது வந்து மேலே
பிளாத்தான மேலே என் புள்ளா அப்போ
இல்லை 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 முன்னுக்கு மட்டும்தான் பிளாட்.
எங்கட மாதிரி அப்போ அடே அடே ஆ தெரியா சீட்டா?
ஓ இந்தியாவில எல்லாம் சீட்டு.
அப்போ இது லெவல் சீட்.
இது வந்து ஓ இது வந்து அந்த நேரம் எங்களோட அண்ணா அடித்தது லெவல் சீட்.
ஆனால் அழியாமல் கிடக்கு.
பெயிண்ட் அடித்தது அப்பா இல்லை.
பெயிண்ட் எல்லாம் அப்படியே இருக்குண்டாலும் வடிவாக இருக்கு.
ஓ
இது வளர கோயிலில் வாங்கினீங்க அப்போ
இல்லை, இது வந்து நாங்கள் அப்போ நானும் சின்னண்ணாவும் போய் வட்டாப்புள்ளையில் பண்ணிக்கின்னு வந்தது.
அப்படியா?
ஓ
அந்த டிவின்ற பெருசாக பார்த்தீங்களோ?
டிவியின் பெருசு பார்த்து உண்மையிலே வந்து இந்த வீட்டுக்குன்னு சொல்லி நான் வேண்டி கொடுத்தேன்னு சொன்னால் அது ஒன்று தான். அந்த டிவி ஒன்று தான் வேண்டி கொடுத்தது, வேறு ஒன்றுமே. மற்றது இது அம்மா இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த கதிரை ரெண்டும் தான் நான் வேண்டி கொடுத்தேன். அதாவது வந்து கல்யாணம் கட்டுறதுக்கு முதல்.
சரியா? அப்போ இது ஓரளவான இதுதானே.
ஓ இதில் வந்து பாருங்கள் ஒரு டிவி ஒன்று இருக்குது. ஸோ பழைய காலத்து டிவியும் ஒன்று இருக்குது, புது காலத்து டிவியும் ஒன்று இருக்குது.
பழைய காலத்து சொனி, புது காலத்து டிவி எங்கடா?
அதே மாதிரி அந்த செட்டுக்குரிய அன்பு இதெல்லாம் இப்போ இதெல்லாம் இப்போ நான் கேள்விப்படுறையில இப்போ இது.
அன்பு அன்பு என்ன? ஓ,
ஸோ அந்த நேரம் அண்ணா வந்து மலேசியாவிலேருந்து வரைக்கும் கொண்டு வந்ததெல்லாம்
அதோட கீழே அம்மா அவங்களோட இதுகள் வச்சுருக்கா. கிளாஸ் ஐட்டங்கள், மிக்சி ஐட்டங்கள், கரண்டி ஐட்டங்கள் அதெல்லாம் வச்சுருக்கா.
கிளாஸ் ஐட்டங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. இதில் இது நல்லா இருக்கும் இல்லை எனக்கு அதில் இருந்து பார் இருங்க பாப்போம்.
இந்த கதிரை வந்து சாயிர கதிரை. வயசு போனாக்கள் இப்படி சார்ந்து இருக்கிற
ஆ வயசு போனாக்களண்டே உங்களுக்கு நல்லா இருக்கு. கொண்டு வேணும் வேணாம், நல்லா இருக்கு.
ஆ இல்லை
ஓகே, இதில் வந்து பாருங்கள் வழியில் இது என்னுடைய சின்னக்காவும் அத்தானும் திருமண போட்டோ அவங்களுடைய வினோ கௌரி ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்தது.
இதார் அதான் வினோ கௌரி. ம் கூட விட்ட கோயில் பக்தி போல இருக்கு எல்லாருக்கும். இங்கே இதில் ஒன்று இருக்கும் இந்திரன் ஜுவல்லர்ஸ்.
ஓ பின்ன இது வந்து ஒரு பிள்ளையாருடைய இடம்.
நான் நினைக்கிறேன் நகை எடுக்க போயிருக்கேன்னு கொடுத்துக்கிறாங்க தெரியுமா?
எங்களுடைய குடும்ப ஃபோட்டோ. நாங்கள் அங்கால மேலே இருக்கிறார்கள் எல்லாம்
அங்கே அதில் வசந்த பக்கம் மூஞ்சிருமே கிடக்கு.
கீழே இருக்கிற நாங்கள்
மேலே இருக்கிறாங்களே கிளம்பியன் பிடிச்சிட்டுங்கோ. மேலே இருக்கிறாங்களே கிளம்பியன் பிடிச்சிட்டு.
என்னென்னு சொல்கிற எல்லாமே அணிஞ்சோன்னு வந்துட்டு ஆனால் ஃபோட்டோ ஹோல்டருக்கு தானே வேணுமெண்டா திரும்ப ஃப்ரேம் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி நல்ல ஒரு மணிக்கூட ஒன்று கிடக்கு. என்ன ஓடுதோ உதய மூணு ஓடுது ஓடுது நாலு முக்கால் ஓடுது.
ஓ இது ஓடுதோ? ஓடுது நாலு முக்கா.
டக்குன்னு நேரம் பார்த்துட்டா பார்த்தீங்கன்னு அப்படியே இது வந்து என்னுடைய அண்ணாவுடைய இருபத்தி நாலாவது பிறந்த நாளுக்கு.
ம் அண்ணா அப்புறம் தான் ஆட்டோக்காரன் அப்புறம் தான்
ஸோ அம்மாவுக்கு பக்கத்தில் நிற்கிறேனே அதுதான் நான் சின்ன வயசுல.
அங்கே கடவுளே மூஞ்சிரு கொஞ்சமே
அங்கே அவங்களுடைய ஃபோட்டோ தான், சின்னத்தானும் அக்காவும்.
அன் உங்களோட சின்னதான். மற்றது என்ன காட்டும்? பிரிட்ஜ் இருக்கு,
ஸோ வழியில் ஹோலுக்கு ஆக்காய் நடந்து போயில்லாத அளவு இருக்குது.
பிரிட்ஜ் ஒன்று இருக்கு.
ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கும். எது இருந்தாலும் ஐயோ ஒன்றும் இல்லை.
ஆனால் ஓப்பன் பண்ணி காட்டக்கூடாது நாங்கள். அப்படி அப்படி ஓப்பன் பண்ணி ஆர்டிஎம் இது பார்க்கக்கூடாது.
சரி, யார்ட்டையும் இல்லையா அம்மாக்கள்கிட்ட?
ஆர்டிஎம் இல்லைன்றல பார்க்கக்கூடாது வேண்டிய அனுமதி இல்லாமல்.
ரைட், இதுலேயும் ஒன்று இருக்குது. ஸோ இது எல்லாமே என்னென்னு சொல்கிறது, டஸ்ட்டு தட்டி கேனால் ஆகிட்டு போல இருக்கு.
மற்ற இதுலேயும் படம் வச்சு கிடக்கு ஏசப்பாண்ட.
ஸோ இது வந்து பாருங்கள், எங்களுடைய கோல் கோலுக்கு வந்து ஒரு
இது ஆண்டவர்கிட்ட படம் வச்சு இதன் பைபிள் வச்சு மொழுகுதிரி வச்சு.
ஆண்டவற்ற படம் வச்சு இது வந்து அந்த நேரம் நாங்கள் இருக்க சின்னண்ணா செய்தது, வேணன் ஓ இதில் வந்து செய்தது.
ஆ வேணா ஆடையா
ஓகே, இப்போ நாங்கள் உள்கோலும் பார்த்தாச்சு. இனி வந்து நாங்கள் எங்களுடைய அறை.
அறைய போய் பார்ப்போம்.
ஸோ என்னென்னு சொல்கிறது, ரெண்டரை ரெண்டரை மூன்றரை தாயரை சின்னரை அதுக்குள்ள ஒரு அறைன்னு சொல்லி மூன்றரை இருக்குது.
தாயறை மூன்று அறை இருக்கு. அதான் மூன்று.
ஆனால் மூன்றரைக்குமே வந்து ஒரு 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 டீம் ஒன்று இருக்குது.
ம்
ஸோ அதையும் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு.
இது என்ன அறை? இதுதான் தாயறை.
இதான் வந்து தாயரை. தாயரைக்கு வரைக்கும் சத்தம் போடக்கூடாது.
ஏ தானிக்குதான்
ம் ஸோ இதான் வந்து லைட் இருக்கோ. அம்மா வெளிச்சதை பாரு, லைட்டும் பாரு.
பவரப்ப. ஐயோ ஐயோ கடவுளை, நான் இந்த வாழ்க்கையில இப்படி ஒரு லைட்டு நான் காணல. ஆனா பவரா தான் கிடக்கு இந்த லைட்டு.
உண்மையிலேயே நாங்கள் வந்து லைட் ரெண்டுமே போட்டு படுக்கிறது, எல்லாம் நிப்பாட்டி தான் படுக்கிறது. இதுக்கு வந்து
அவசரத்துக்குன்னா தேவைதான் எங்க
அவசரத்துக்கு வழியிலான் இருக்கு, இது காணாது அவசரத்துக்கு.
உங்களோட அம்மாவுக்கு மனம் இல்லை போறோட பழைய சாமான்களை எரியுதாக்கு
சரி, அம்மா வந்து என்னன்னு சொல்ற, ஒரு பழைய பொருளையுமே எறிய மாட்டா, அப்படியே வச்சிருப்பா.
சேர்த்து சேர்த்து வச்சுக்கா. அங்க பட்டம் கொக்கு பட்டமும் படலாமும்
ஓ, இது வந்து எங்கள் அண்ணா பாட்ட காலம்னு சொன்னால் இது இது கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக கிடக்கு போல எனக்கு தெரிஞ்சு. இது வந்து அப்பா அப்பா படுக்கிற இடம்.
அப்படியே.
ஸோ அப்பான்ற கட்டில் மெத்த.
ஆ அப்படியே பார்த்தீங்கன்னா ஓ பா இப்போ
இது வந்து அப்பா படிக்கிறது. இப்போ இணைக்க போய் நான் படிக்கிற பிள்ளைகளும் இருக்கும்னு சொல்லி, இல்லை அக்காண்ட பிள்ளைகள் வந்தால் இங்கே தான் கூடுதலாண்டு படிக்கிறவேல்.
நிற்கிறேன் வேணுமே. அப்படியே சுவாமி அறை இருக்கு.
இதுக்கு வந்து லெவல் சீட் அடிக்கையில்
ஓ சீட்டு மட்டும்
ஒரு ஃபேன் ஒன்று கிடக்கு.
இங்கே இருக்கு. பேன்
ஓ, இது அப்பா இதில் ரெண்டு கம்ப்யூட்டர் அடிக்கிறவர்.
படிக்கிறது
ஸோ அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய படத்தட்டு, அதாவது வந்து நாங்கள் என்னென்னு சொல்ல இந்து மதம் மண்டபடியாக படத்தட்டு. ஓகே.
இந்த அம்மா எல்லாம் செய்கிறவான
ஓ, அம்மா தான் கூடுதலாக அதில் செய்கிறவா. அப்பா இப்போ பார்த்தாலும் அப்பா திருநூறு குறியோடு நிற்பார். ரைட்.
லைட்
ஓ, அப்படியே வந்து இது ஒரு பீரோ உண்டு. ஸோ இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
கவனம் வேண்டாம் ஓப்பன் பண்ண.
இங்கே
அது ஓப்பன் பண்ண எங்கள் அம்மா சாரியெல்லாம் இருக்கு.
ஆனால் அதான் எல்லாம் கனகாலம் நாங்கள் அந்த நேரம் எடுத்த இதெல்லாம்.
ம் இப்போ விட்டுட்டீங்க எடுத்து கொடுக்காம
இந்த கண்ணாடி கூட எல்லாம் காலப்போக்கில் எல்லாமே பழுதாகுதுன்றது உண்மைதானே?
க அதை வச்சு பாதுகாக்கிறாங்க, அதான் பெரிய விஷயம்.
ஓ ஓகே, இதுக்குள்ள தாயரைக்குன்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு எதுவுமே இல்லை, அவ்வளோ தான் இருக்குது. ஓகே, நாங்கள்
லைட் தான் மறக்க மாட்டேன் வாழ்க்கையில்.
ஓகே அப்படியே நாங்கள் சின்னறைக்கு போவோம்.
மற்ற அறைக்கு போ.
இங்கே எங்கள் பெட்ரோல் மைட் இருக்குங்க.
எங்கு?
இங்கே அது பெட்ரோல் மைட் முந்தியான அந்த இப்படி அடிக்கிற பெட்ரோல் மைட்டுன்ற.
ஓ அது கிடக்கு. அது என்ன ஞாபகம் எடுத்து காட்டுமா?
ஆ அந்த இனி அவன் அந்த பெட்டில் கால் வச்சப்போ கொல்லுவாங்க.
ஏறணும் என்ன? ஸோ ஒரு பெட்ரோல் மேக்ஸ் ஒன்று இருக்குது.
அது அந்த இப்படி இப்படி அடிக்கிறது முந்தி ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஓ சரி, அப்படியே வெளியில் போவோம்.
ம் இதுக்கு இது காட்டிட்டீங்களா? மாவுலண்ணா மாவுள் காட்டியாச்சு.
மாவுள் காட்டியாச்சோ? எந்த இன்னொரு காட்டுங்க, பிரச்சனை இல்லை.
இதுதான் மாவுள்.
ரைட், இதான் வந்து எங்களுடைய சின்னரை. சின்னரைக்க செல்வோமா?
ஓ உங்களோட அம்மாண்டார
ரைட், அம்மாண்டாரு. அவனுக்குமே அம்மா அப்பா முறையிறக்க பழக்க மாட்டோம். அம்மாவின் பொக்கிஷங்கள்.
எங்க உங்களோட அம்மா எக்ஸசைஸ் செய்கிறவாவோ?
ஓ இங்கே இங்கே இருங்கோ. இது அம்மா இல்லை, உங்களுக்கு தெரியுமோட?
போமே. இல்லை இல்லை என்ன தெரியும் இதெல்லாம் செய்யணும் போகிற இன்றைய.
ஓடுங்கோ, உழக்குங்கோ, காலால் உழக்குங்கோ.
இல்லை இல்லை இது ஏதோ சிஸ்டர்.
நான் செய்து ஆடுறதுன்னு அப்படி நீங்களே அதை பிடிச்சி நீங்கள் தள்ளுங்க, இறங்குங்கோ இறங்குங்கோ.
ஆ கை சி என்னதுக்கு இது உடம்பு வரைக்கிறோக்கோ?
ஆ ஓ வண்டி பிரேக் நான் ஓடி காட்டு.
ஆ பாப்பா
நான் வந்து டக்குட இதில் ஓடிட்டு தான் போ வாரேன் நானுங்க.
பாப்பா
இது
அட நானும் முக செய்ப்பேன் தங்க. அட உங்களோட அம்மா செய்கிறாவாவா?
ஆ இல்லை, அப்பா செய்கிறவர்
அப்போ அடையா அதான் நான் அவ்வளோ ஒல்லியாக இருக்கிறேன். சரி காணும்.
வண்டிக்கு நல்லம்மா.
ஆனால் நல்லா தெரியுமா குழப்பங்கிறைமா
ம் ஓடுங்க அம்மானு.
என்டி அப்பு.
சின்ன பிள்ளையில உங்களுக்கு உதவி விட தெரியும். அப்புறம் என்ன பிடிச்சிட்டீங்க டக்குண்டு?
ஏ ஆனால் நல்லா தாங்கடாக்கா, நாங்களும் ஒன்று வாங்கி.
இங்கே மேலே பிடிக்கணும், மேலே பிடிச்சா தான் ஈஸியாக இருக்கும்.
சரியா நல்லா தாங்கடாக்கா. அப்போ என்ன முன்னுக்கு போகிறது?
முன்னுக்கு வாங்க,
ம் நல்லா கிடக்கு. இதில் நம்பர் ஓடுது, நம்பர் ஓடுது.
நல்லா இருக்கு. ஓ நம்பரோட என்னென்ன ஸ்பீடில் போகுதுன்றதை காட்டலாம்.
அது ஆகல கலக்குது இப்போவே.
இது வந்து அம்மாவுடைய ரூம், அம்மாவோட உடுப்பால் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்குது. மேலே வந்து லெவல் ஷீட் அடிக்கல. அதே மாதிரி கீழே வந்து நார்மலாக ஒரு என்ன சொல்கிற சீமெந்தால் நிலம் இழுத்திருக்கு.
ம்
ஸோ இது வந்து பாருங்கள், ஒரு இரும்பு வீடு உண்டு கட்டி செய்த அந்த நிலமங்கிற அத்தான் இருக்கேங்க இங்கே இருந்தவர்.
ம்
அப்போ அவர் செய்த பீரோ ஒன்று தான். பழம்பொருட்கள்லாம் கூட இருக்கும் என்னன்னு சொன்னால் கலைக்குது அதில் ஓடினது.
ஓம எனக்கு நான் மூச்சறியுது.
பழம்பொருட்கள்லாம் கூட இருக்குமென்னு சொன்னால் அம்மா எதுவுமே எரியவே மாட்டா, அப்படியே வச்சிருப்பா.
நீ இந்த மாதிரியா அமைச்சுக்கோ ஜோக்கு.
எரியன்ற விட பாரு முழுகுதிரி எல்லாம் கிடக்கணும். இஞ்சி
ஆ அந்த முழுதுரி நல்ல முழுதுரி கொளுத்துறது உருகி உருகி உள்ளுக்கே நிற்கும்.
முழுகுதிரி ஆண்டவிட்ட படத்துக்கு கொளுத்துற முழுகுதிரி. ஓ ரைட்,
இது வந்து இது கிடப்பு மாதிரி உண்டு.
கூட கிளம்பு கூட.
ஆ
ஓகே, இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, அவ்வளோ பெருசாக பார்க்குறது கண்டு இல்லை, நார்மலாக இருக்குது.
ஓரளவா சும்மா
ஸோ அப்படி நாங்கள் அடுத்ததுங்க எங்களுடைய கிச்சன்.
கிச்சி
ஸோ கிச்சன் வந்து தெரியாது, அம்மா தானே பாவிக்கிறது.
சமையல் கட்டு
ஸோ அதில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் சமாளித்து பாருங்கள்.
பாருங்க. என்ன தெரியாது இந்த இதுக்குள்ளேயும் மாவுல அப்படியே ஃபுல்லாக.
ஓ இதுவும் இதுவும் மாவு ரெண்டு அறை மட்டும்தான் மாவுள் இல்லை, மற்ற இடம் எல்லாம் மாவுள்.
ம் ஓகே.
போமா கிச்சனுக்கு. கிச்சன்ட்ட பெருசாக வந்து பாருங்க
காசடு புள்ளி சமைக்கிறவா?
பின்ன.
கொட்டா புள்ளி சிங்கம் கிடாக்கு.
ஸோ இதான் வந்து கிச்சன்.
சிங்க வேலை செய்யணும்.
தண்ணி வராது இப்போ,
தண்ணி முடிஞ்சது போலடாக்கு. எனக்கு மோட்டர் போடல போலடாக்கு.
அது வேலை செய்ய அதுக்கு இல்லை.
இந்த ஏன் உங்களோட அம்மாவுக்கு மாவுளோட இப்போ எடுத்து கொடுத்த நீங்கள்? மாவுளோட படிச்சு போடுமா? ஆனால் உங்களோட அம்மா பயம் இல்லாதவா?
அம்மா நல்ல
கேசர் பக்கத்தில் வச்சுக்கா.
அம்மா ஒன்றுக்கும் பயப்பட மாட்டேன். நல்ல மனசுள்ள ஆட்களுக்கு படிக்காது கடைசி இருந்தா.
நான் ஐடி அப்போ அப்படி சொல்லக்கூடாது. நிறைய இடத்துல படிச்சு சேர்த்துருக்கு.
ஸோ இது நார்மலாக மாவுள் ஒட்டி கிடக்கு.
மாவல் தட்டு. ம்
எல்லாமே வந்து நாங்கள் இருக்கேக்க அந்த நேரம் அதுக்கு முதலே செய்த இதுதான் எல்லாம் கொஞ்சம் பழுதாயிட்டுது இப்போ. அம்மா இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமே கிண வருஷம் தான்.
கன வருஷம் தானன்ட்டு. ம்
இது வந்து அடுப்பு நார்மலாக இதுக்கெல்லாம் வந்து விறகு மூட்டி சமைக்கிறவா.
விறகு மூட்டி சமைக்கிறேன் நான். கிராம உப்பா கொஞ்சம் விறகு மூட்டி.
இதுவும் வந்து காலஞ்சிட்டு போல கிஞ்சி
அம்மாள் கூ அப்போ ஒடிஞ்சு விழுறாங்க.
ஓட்டி ஆயிட்டு அப்படி வந்து இதில் வந்து போத்தல்கள் மரக்கறின்னு சொல்லி
போத்தல அடிக்க வச்சு அரிசி சாமான் ஏனுங்க இந்த பெரிய உலக்க. சரி அப்பு பிடிக்காது.
தேங்காய்னு சொல்லி அதுதான் இருக்கு.
சரி என்ன இதில் தோசை கல்லுக்கு சரி விட்டு கிடக்கு.
ஸோ இதுக்கு தோசைக்கல்.
தோசை கல்லோ
ஆனால் தோசைக்கல் காலாகாலமாக இருக்குமன்றது உண்மை என்ன மாவுளொட்டி இருக்கு.
கிச்சனுக்கு மாவுல ஒட்டி கிடக்கு. ம்
ஓகே, உண்மையிலே வந்து என்னென்னு சொல்கிறோம், உள்ளு கண்டு ஓ Store room.
அங்கால ஒரு ரூம் இருக்குல்ல, ஸ்டோர் ரூம். ம் அது காட்டக்கூடாது. ஸ்டோர் ரூம் ஒரு நாளும் ஒரு இடத்துலையும் காட்டுறதில்ல.
ஓகே, உண்மையிலே வந்து உள்ளு கண்டு சொல்லி பார்க்குற அளவுக்கு வேற ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
வெளியால போய் காட்டல கூட பால்கனி பால்கனி.
நாங்கள் இனி எங்களுடைய மொட்டை மாடிக்கு செல்லுவோம்.
ஆ அதெல்லாம் காற்று வாங்குறீங்க என்ன?
என்ன
வாங்கோ அப்படியே.
போவோம் போவோம்.
உங்களோட விட்ட முத்தம் இல்லை, மண் படாது.
மொத்தம் இல்லை, வெறும் சின்ன இடங்கள்லான
ம் இது காட்டுனீங்களா நோட்டக்கல?
ஓட்டக்கல்லுகள் இதெல்லாம் இப்போ வைக்கக்கூடாது. நே பூனை எல்லாம் உள்ளுக்க வரும். என்ன
ம் சரி ரெண்டு ரேசிங் ஜாக்கு ரேசிங் ஜாக்கு
சைக்கிளை பார்த்தியா? மடார் சைக்கிள். வாங்க போவோம்.
போம்மா. நான் ஜாக்கு இல்லையா?
ம் இதுக்கெல்லாம் போகணும் எங்களுடைய. ஓகே, அப்படி மேலே போவோம். என்ன இங்கே இதுக்குள்ளேயும் ஒரு பூமரம் இருக்கும், எனக்கு தெரியல.
ம் இடம் இருக்கிற இடமெல்லாம் கூட அம்மா வச்சுக்கா.
பூமரம், வேப்ப மரம், கருவேப்பிள்ளைன்னு சொல்லி இருக்கு.
நாவல் பூ இங்கே இதுக்கு வெள்ளார வச்சுக்கிடாது.
வெள்ளை அக்கா விட்டு இருந்து பிடிங்கன்னு வச்சிருக்கா அவளுக்கு.
ஆ நல்லாங்க அப்படி சொத்தியாக தான் நடக்கும்.
சரி, அப்படி போவோம்.
மேலே காட்டி கொண்டு வாங்க.
கவனம் ஒன்று, படி கொஞ்சம் உயரமாக கிடக்கு.
ஓ இந்த படி ஏறும்.
ம் ஆ நல்லா தான் இருக்கு. என்ன இதில் வந்து நிற்க கதிரையை போட்டிருக்க உண்மையிலேயே நல்ல சட்டப்படி இருக்கு.
என்ன ஆ முந்தைய வந்து நித்திர நாங்கள் ஆ
ஓ முதல்ல அப்போ நாங்கள் கல்யாணம் கட்டின புதுசில் இதில் வந்து பாயெல்லாம் பிரிச்சுட்டு
எல்லாரோடைய மிச்சர் வாங்கி சாப்பிட்டு கொண்டு.
மிச்சர் மிச்சர் வேண்டி சாப்பிட்டு நல்ல நித்திர கொள்கிறோம் நாங்கள்.
ஆ
இப்போ நிறைய நாள் ஆகிட்டு நீங்கள் வந்து.
ம் ஓ என்ன வார குறைவு
ஓ நிறைய நாள் ஆயிட்டு. அண்ணன்ட புறா நிற்கிறீங்களா இப்போ?
கழிக்காங்க. அப்புறம் பிறந்த படியான புறா என்ன நல்ல கலர்.
ஓ ஓகே, இவ்வளோ தான் வந்து எங்களுடைய அம்மாவுடைய வீடுன்னு சொல்லி என்னென்னு சொல்கிற முழுமையாக நல்லபடியாக காட்டினாங்களோ தெரியல, ஆனால் காட்டியாச்சு.
ம் இயன்ற அளவு காட்டியிருக்கிறோம். பாத்ரூம் காட்டல பார்த்தீங்களோ? அது ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கு குளிக்கிற கண்டும் இதன்ற
அது வந்து என்ன சொல்கிறது பாத்ரூம் மாதிரி இல்லை, நார்மலாக என்ன ஒரு கட்டி போட்டு ஒரு தொட்டி ஒன்று வச்சுக்கிறாங்க.
நார்மலாக தாண்டி கிடக்கு உள்ளுக்கு இதுன்ற மாதிரி
ஸோ அதுதான் வந்து பின்னிக்கு இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் காட்ட மறந்து போட்டோம். அது பிரச்சனை இல்லை.
மறந்துட்டோமே.
என்ன இயன்றளவு எல்லாத்தையும் காட்டினாங்கல்லான கலைக்குது.
ஒரு வந்து அஜயனி உறங்கி போய் காட்டல கஷ்டம் கலைக்கு.
உண்மையிலே வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களுடைய அம்மாவுடைய வீடு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எதுவும் சொல்ல போறீங்களா? கலைக்கு அதுலேருந்து ஏறி வந்தது.
ஓ அடுத்து என்ன போடுவோம் உங்களை அம்மாக்களை வச்சு?
ஸோ அம்மாக்களுடைய லவ் ஸ்டோரி கேட்டிருந்தேன் நாங்கள் போன முறை சொன்னாங்கல்ல அம்மாக்களுடைய லவ் ஸ்டோரி நிறைய தரம் கேட்டாச்சு.
ஆ உங்களை அம்மா வர மாட்டாவா சொல்லிட்டா.
ஸோ இருந்தாலும் வந்து அம்மா நான் கேட்டால் மறக்க மாட்டா, கண்டிப்பாக வருவா. அம்மாவையும் அப்பாவையும் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக என்னென்னு
இல்லை சொல்லிட்டாங்க. நீங்க அண்டண்டு வாரம்னா நான் நூறுரூவா தான் விட்டால லவ் ஸ்டோரி கேட்டேன்.
அப்படியெல்லாம் இல்லை, அம்மா என்ன சொன்னாலும் கேட்பா. அம்மா என்னென்னு சொல்கிறது
அப்புறம் அப்போ பாட்டெல்லாம் பாட்டி வச்சுக்கார.
எல்லாம் என்னென்னு சொல்ல என்ன சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அம்மாக்கள் வந்து செஞ்சு எங்களோட இருப்பினோம். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு ஓ நீங்கள் சேர்ந்து பாடுவீங்களா என்ன?
ஓ அதோட உங்களோட அப்பா பாட்டு பாட பண்ண சொன்னார். ஆ ஓ
இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து அம்மா அப்பாவுடைய லவ் ஸ்டோரியை கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். இதோட வந்து இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
முடிக்க அப்புறமா
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனில்
கிளிக் பண்ணுங்க. மாதிரி என்ன இப்போ நம்ம எங்கே உங்களோட அம்மா அப்பா அங்கானே இல்லை. அப்பா ரெண்டு பேரும் அம்மா வந்து அங்கே சரஸ்வதி பூசையில் நிற்கிறா.
நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு சொல்லவே அப்பா வலிட்டு ஒன்று வந்துட்டார்.
ஓ
இருந்தாலும் நான் வந்து இன்றைக்கு வீடு வீடியோ தான் எடுக்க போகிறேன். அதில் வந்து அம்மா அப்பா வேண்டாம் நீங்கள் நில்லுங்க, கோயிலடியில் நிற்கிறாங்க.
அப் அம்மா அங்கே நிற்கிறா கோயிலில். ம்
அப்பா பரவாயில்ல நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லி கிடக்கு. கண்டிப்பாக என்னென்னு சொல்கிற அவங்கள வந்து காட்டைக்கு நல்ல ஒரு வீடியோவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்ன்றதுக்காக அவங்களையும் இன்றைய தினம் வந்து காட்டையில் தனியாக வீடியோ மட்டுமே, அதாவது வந்து வீட்டை மட்டுமே காட்டியிருக்கு.
கட் ஆ
இன்னும் ஒரு சந்திப்போம்.
புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.